நம்ம சத்யா இப்போது செல்வநாயகிட்ட வசமாக மாட்ட போகிறாங்க. அதாவது நம்ம சத்யா யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான சுயரூபம் வந்து நம்ம செல்வநாயகிக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அபியை பார்த்து சத்யா எல்லா உண்மையுமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக நம்ம அபியை பார்க்கும்போது எல்லா விஷயத்தையுமே சொல்லி வேறு யாரும் கிடையாது தேவி என்னோட அக்கா தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுத்து அந்த கிஃப்ட்டில் நம்ம அபி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. அதை பார்த்ததுக்கப்புறமா நம்ம அபி புரிஞ்சுக்குவார் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அந்த கிஃப்ட்டை கொடுக்கும்போது சரியான நேரத்தில் செல்வநாயகி அங்கே மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. செல்வநாயகி இருந்துட்டு குடும்பம் அந்த கிஃப்ட் என்னன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த கிஃப்ட்டை கொடுக்க சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.